அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் எனது அன்பான வணக்கம். இது வந்து கமெண்ட் ரிப்ளைக்கான வீடியோ. உங்க ஜாதக ரீதியான கேள்விகளை நீங்க வந்து கமெண்ட்ல கேட்டிருக்கிறீங்க, அதுக்கு வந்து நான் அந்த வீடியோல ரிப்ளை பண்றேன். இந்த வீடியோவுக்கு கீழேயும் கூட நீங்க கமெண்ட் பண்ணீங்கன்னா அதுக்கு நான் வந்து அடுத்த வீடியோல ரிப்ளை கண்டிப்பா பண்றேன். சரி, இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணா முழுசா பாருங்க. ஏன்னா ஜோதிடம் கத்துக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ரொம்பவுமே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. ஒவ்வொருத்தருக்கும் நான் எப்படி பலன் சொல்றேன் அப்படிங்கிறத வச்சு நீங்க ஈஸியா கத்துக்கவும் அது வந்து கண்டிப்பா துணையாக இருக்கு. சரி, ஃபர்ஸ்ட் நம்ம கமெண்டுகளை படிப்போம். ஃபர்ஸ்ட் மீனாட்சி இவங்க ஓகே வணக்கம் சொல்லியிருக்கிறாங்க, உங்களுக்கு எல்லாத்துக்கும் ஓகே. நம்ம கேள்வி பதிலுக்கு நேராக வந்துடலாம். ஜாதக கேள்வி பதிலில் இவர் ராமச்சந்திரன் அப்படிங்கிறவர் கேட்டிருக்கிறாரு. பிறந்த தேதி நேரம் எல்லாம் கொடுத்துருக்கிறாரு. நல்ல வேலை எப்ப கிடைக்கும் சார் அப்படின்னு கேட்டிருக்கிறாரு ராமச்சந்திரன். சரி, அவருக்கு உண்டான பதிலை நாம் இப்போ பார்ப்போம். ஓகேவா? சரி, அவருடைய ஜாதகம் நம்ம எடுத்துட்டோம். சிம்ம ராசி, பூர நட்சத்திரம், லக்னம் வந்து துலா லக்னம். இப்போ அவருக்கு நடந்துட்டு இருக்கிற திசை என்னங்கிறதையும் நம்ம முக்கியமா பார்க்கணும். இப்போ வந்து அவருக்கு ராகு திசை தான். ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஆறு வரைக்கும் ராகு திசை தான். அப்போ ராகு திசையில இப்போ என்ன புக்தி ஓடுது அவருக்கு? வந்து இப்போ சனி புக்தி ஓடிக்கிட்டு இருக்குது. ராகு திசையில சனி புக்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு செப்டம்பர் வரைக்கும் ராகு திசை சனி புக்தி தான். இந்த ராகு திசை சனி புக்தி அவருக்கு என்ன பண்ண? மெயினா வந்து ஒரு ஜாதகத்தை எடுத்தோம்னா அவங்களுடைய லக்னத்தை பார்க்கணும். இவருடைய லக்னம் வந்து உச்ச பலத்தோட நிக்கிறங்காட்டி நல்ல ஒரு ஜாதகம் தான். லக்னாதிபதி வலுவாக இருக்குது, எந்த பங்கமுமே இல்லை. அதே மாதிரி சந்திரனும் நல்ல ஒளி பொருந்திய சந்திரனாகத்தான் இருக்குது. அதனால இந்த ஜாதகம் நல்ல ஜாதகம். ரெண்டாம் வீட்டுல சனி பகவான் தனிச்சு நிக்குது, இதுக்கு எந்த சுப தொடர்பும் இல்லை. இது வந்து என்ன பண்ணும், கொஞ்சம் பொருளாதார நெருக்கடிகளை கொஞ்சம் கொடுக்கத்தான் செய்யுங்க என்ன இருந்தாலும். சரி, இப்போ ராகு திசையில சனி புக்தி இப்போ பொருளாதாரத்தை நெருக்கடிகளை கொடுக்கக்கூடிய ஒரு நேரம் தான். அதனால வேலை கிடைக்கிறது அப்படிங்கிறது கொஞ்சம் சிரமமாகத்தான் இருக்கு. அவர் எதிர்பார்த்த வேலை எதிர்பார்த்த சம்பளத்துல. ஆனா சனி புக்தி முடிஞ்சு புதன் புக்தியில கண்டிப்பா நல்ல வேலை கிடைக்கும். ஏன்னா அஞ்சாம் வீட்டுல புதன் குரு கூட சேர்ந்து பௌர்ணமி சந்திரனோட பார்வையில் இருக்குது. அதுல நல்ல வேலை கண்டிப்பாக கிடைக்கும் அடுத்த வருஷம் செப்டம்பருக்கு மேல. இப்ப இன்னும் ஒரு வருஷத்துக்கு இவர் வந்து ஏதோ ஒரு வேலையை பார்த்து தான் ஆகணும். கொஞ்சம் பொருளாதார நெருக்கடிகள் இருக்கு, குடும்பத்துல சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் வரும், வாயை கொடுத்தா வம்பு வந்து சேர்ந்துரு. ஏன்னா ரெண்டாம் வீட்டுல சனி, அது வர்க்கோத்தம நிலைமையில் இருக்குது. இது கொஞ்சம் சிரமங்களை கொடுக்கும். ஆனா ராகு தசை புதன் புக்தி நல்ல வேலையை கண்டிப்பாக கொடுக்கும். பொதுவாகவே லக்னாதிபதி ஆறுல உச்சமாகும் போது நல்லா வேலை செய்யக்கூடியவங்க தான். அதாவது வேலை செய்யற இடத்துக்கு துரோகம் பண்ண மாட்டாங்க, நேர்மையா இருப்பாங்க. இன்னொன்னு, ராசி லக்னத்தை குரு பார்த்துட்டாலுமே அது ஒரு சிறப்பான ஒரு ஜாதகம் தான். அந்த விதத்துல இந்த ஜாதகம் ஒரு நல்ல ஜாதகம். ராகு திசை சனி புக்தி மட்டும் சரியில்லை, புதன் புக்தியிலிருந்து இவருக்கு ஒரு நல்ல வேலை கண்டிப்பாக கிடைக்கும். அஷ்டம சனி இப்போ ஓடிக்கிட்டு இருக்குது, அதுவும் ஒரு பிரச்சனை. இந்த அஷ்டம சனி சனி புக்தி ரெண்டு முடிஞ்சதுக்கு அப்புறம் அவரோட வாழ்க்கை வந்து சிறப்பாகத்தான் இருக்கு. சரி, அடுத்த கமாண்ட் நம்ம பார்த்துட்டு வருவோம். அடுத்த கமாண்ட் வந்து ராமச்சந்திரனுக்கு அப்புறம் கண்மணி செல்வராஜ், இருபத்தி அஞ்சு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு நாலு நாற்பத்தி ஏழு ஏஎம் சேலம். ரொம்ப வயதானவர் தான் கேட்டிருக்கிறாரு. ஏழரை சனி சந்திரன் திசையில் சனி புக்தியில் கடனாளி ஆகிவிட்டேன். புதன் புக்தி திருமண புரோக்கர் தொழில் ஆம் அமைப்புண்டா அப்படின்னு கேட்டிருக்கிறாரு. சரி, ஓகே, இதையும் நாம பார்ப்போம். இதுக்கு அவருடைய ஜாதகத்தை எடுத்துக்குவோம். இருபத்தி அஞ்சு அக்டோபர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு. அவரது வந்து ராசி வந்து மீன ராசி. அவர் சொன்ன மாதிரி வந்து ஏழரை சனி ஓடிக்கிட்டு இருக்குது. உத்திரட்டாதி நட்சத்திரம் ரெண்டாம் பாதம். ஏழரை சனி ஓடிக்கிட்டு இருக்குது. அவரே சொன்னார் சந்திரன் திசை சனி புக்தின்னு. இதுக்கு நாமளும் செக் பண்ணிக்குவோம் அவருக்கு என்ன திசை ஓடுதுன்னு. இப்போ வந்து ரெண்டாயிரத்தி இருபதுல இருந்து சந்திரனோட திசை தான். அப்புறம் ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்கும் சந்திரனோட திசை தான். சந்திரன் திசையில அவருக்கு ஓடிக்கிட்டு இருக்கிற புக்தி சனி புக்தி தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு டிசம்பர் அஞ்சாம் தேதி வரைக்கும் சந்திரன் திசையில சனி புக்தி. இது ஏன் அவரை கடனாளி ஆக்குச்சு சந்திரன் திசை சனி புக்தி? சந்திரன் பதினொன்னாம் அதிபதி. பதினொன்னாம் அதிபதி நம்மளுக்கு வளர்பிறையாக இருந்து ஏழாம் வீட்டில் இருக்குது. கேது கூட சேர்ந்து நிற்குது. எந்த பாவர தொடர்பும் இல்லாம இருக்குது. அதுல வந்து தப்பே கிடையாது. ஆனா இங்க சனி வந்து இந்த லக்னத்துக்கு ஆறாம் அதிபதி கூட அஞ்சாம் அதிபதியும் தான். அதை நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனா என்ன இருந்தாலும் அது ஆறாம் வீட்டு வேலையும் செஞ்சுதான் ஆகணும். செவ்வாயுடைய பார்வை வாங்கி மூணாம் வீட்டுல நிற்கும் போது இந்த சனி புக்தி ஒரு பாதி நல்லா இருக்கு, இன்னொரு பாதி ரொம்ப இடைஞ்சல் தான். ஆறாம் வீட்டு வேலையை கண்டிப்பாக செஞ்சுதான் தீரு, கடனை கொடுத்தே தான் தீரு. இன்னும் அவருக்கு வந்து தொண்டை, மூக்கு, காது இதுல எல்லாம் பிரச்சனைகள் வரும். இதுல பிரச்சனைகள் கண்டிப்பாக வந்திருக்கு. ஏன்னா மூணாம் இடங்கிறது குரல், தொண்டை, வாய், காது, மூக்கு இதெல்லாத்தையும் தொடர்புடைய இடம் தான் மூணாம் இடம். அங்க சனி வந்து ஆறாம் அதிபதியாக வந்து நிற்கும் போது அதுல பிரச்சனைகள் வரும். அதே மாதிரி அக்கம் பக்கத்துல கொஞ்சம் பிரச்சனைகள் வரும். கூட பிறந்த சகோதர சகோதரிகள் கூட பிரச்சனைகள் வரும். இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாம் இந்த சனி புக்தி கொடுக்கும். ஏழரை சனியும் நடந்துகிட்டு இருக்குது. அதனால இந்த சனி புக்தி முடியணும் அவருக்கு. மெயினா அந்த ஜென்ம சனியும் முடியணும், சனி புக்தியும் முடியணும். சனி புக்தி முடிஞ்சு புதன் புக்தி வரும்போது அவருக்கு நல்லா இருக்கு. புதன் புக்தி லக்னாதிபதி அது வந்து ரெண்டாம் வீட்டுல நிற்கும் போது தப்பு இருக்காது. புதன் புக்தி எப்போ வருது அப்படின்னா இதுல இப்போ வந்து சனி புக்தி இந்த டிசம்பர் அஞ்சாம் தேதி வரைக்கும், டிசம்பர் அஞ்சுக்கு அப்புறம் வர டிசம்பர் அஞ்சுக்கு அப்புறம் புதன் புக்தி. புதன் புக்தி அவருக்கு நல்லா இருக்கு. புதன் புக்தி லக்னாதிபதி புக்தி தானே, அது வந்து ரெண்டாம் வீட்டுல சுக்கிரனோட சேர்ந்து நிக்கிறதுனால புதன் புக்தி நல்லா இருக்கு. அதுல வந்து தப்பு இருக்காது. அதுல கடன்ல இருந்து கொஞ்சம் மீண்டு வந்துருவாரு. அதனால கவலைப்பட வேண்டியது இல்லை. புதன் புக்தியிலிருந்து கடன்ல இருந்து மீண்டு வந்துருவாரு. ஜென்ம சனி முடியணும், புதுசா ஏதாச்சும் பண்ணி முன்னேறி வரக்கு. ஓகேவா? நன்றிங்க. சரி, அடுத்தது கேள்வி என்னங்கிறத பார்ப்போம்.
ராமச்சந்திரன் கண்மணி செல்வராஜ் அவருக்கு சொல்லியாச்சு. புரோக்கர் தொழில், புரோக்கர் தொழில் பொதுவாகவே ஏழாம் வீட்டுல ஒரு கிரகம் நின்று தசை நடத்தும் போது புரோக்கர் தொழில் உங்களுக்கு ஒத்து வருங்க. தாராளமா நீங்க புரோக்கர் தொழில பண்ணலாம். ஓகேவா? ஏழரை சனி ஜென்ம சனி முடிட்டு புரோக்கர் தொழில் பண்ணுங்க, அது உங்களுக்கு நல்ல விதமாகவே கை கொடுங்க. சரி, அடுத்தது வைணவி சார், புதன் சனி பரிவர்த்தனை நல்லதா கெட்டதா? கன்னி வீட்டில் சனி, மகரத்தில் புதன். அதாவது மகரத்துல புதனும் கன்னியில சனியும் இருக்குது. இது பரிவர்த்தனை தான். இது வந்து இப்ப கன்னி லக்கணமா வந்து ஒன்னு அஞ்சு பரிவர்த்தனையா இருந்தா நல்லதை பண்ணு. இதுவே வந்து வேற ஒரு லக்கணமா இப்போ வந்து எட்டாம் வீடாக இப்போ ஆறாம் வீடாக மேச லக்கணத்துக்கு வரு. அப்ப ஆறு பத்து பரிவர்த்தனை வந்து தொழில் ரீதியா கடன் அமைப்புகளை கொடுத்துரு. எந்த லக்கணங்கிறத நீங்க குறிப்பிட்டிருந்தீங்கன்னா அது நல்லதா கெட்டதான்னு சொல்லலாம். ஆனா லக்கணம் குறிப்பிடாத போது பரிவர்த்தனைகளை பத்தி நல்ல பலன்களை நம்ம கரெக்டான பலன்களை சொல்ல முடியாது. ஆனா சனியும் புதனும் ஆட்சி பலத்துக்கு சமமாக நீங்க எடுத்துக்கலாம். சனி ஆட்சி பெற்றதாகவும் புதன் ஆட்சி பெற்றதாகவும் கண்டிப்பாக எடுத்துக்கலாம். ஆனா அதனுடைய ஆதிபத்தியங்களை தான் அது வலுத்து செய்யும். அதே மாதிரி காரகத்தையும் வலுத்து செய்யும். சனி ஆட்சி பெறும்போது நல்ல உழைப்பாளி, புதன் ஆட்சி பெறப்பும் பெறும்போது நீங்க நல்ல புத்திசாலி. இதுதான் வந்து பலன். மற்ற ஆதிபத்திய பலனை அது எந்த வீடு எந்த லக்கணங்கிறத வச்சுதான் சொல்ல முடியும். ஓகேங்களா வைணவி? ஓகே, அடுத்தது வந்து சத்யா அருண் அனிருத் அவங்களுக்கு கேட்டிருக்கிறாங்க. இருபத்தி ஒன்பது அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சு ஆறு ரெண்டு A M Gudalur. When will when he get married sir? கல்யாணம் எப்ப நடக்கு அப்படின்னு ரொம்ப சிம்பிளா கேட்டாங்க. ஓகே, பரவாயில்ல, அவங்களுடைய ஜாதகத்தை நம்ம எடுத்துருவோம். இருபத்தி ஒன்பது அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சு ஆறு ரெண்டு ஏஎம் கூடலூர். இவர் வந்து ரிஷபராசி, ரிஷபராசி கார்த்திகை நட்சத்திரம் அமாவாசை அன்னைக்கு பிறந்திருக்கிறாரு. எப்போ மேரேஜ் அப்படின்னு தான் கேட்டிருக்கிறாங்க. பொதுவாகவே நம்ம திருமணம் அப்படின்னம்னா மூணு ஏழு பன்னெண்டாம் இடங்களுடைய தசாபுக்திகள் நடக்கும்போது திருமணம் நடக்கு. பதினொன்னாம் இடத்தினுடைய தசாபுக்திகள், ரெண்டாம் இடத்தினுடைய தசாபுக்திகள்லையும் திருமணம் நடக்கு. கூட வந்து சுக்கிரனுடைய தசாபுக்திகள், சுக்கிரன் வலுவாக இருந்து எங்க நின்று தசாபுக்தி நடத்தினாலும் திருமணம் நடக்கு. இப்போ அது நடந்ததுன்னா திருமணம் நடந்துரு. இவருக்கு வந்து ஏன் திருமணம் லேட்டு? இப்போ கிட்டத்தட்ட முப்பது முடிஞ்சுது அவருக்கு. முப்பது முடிஞ்சு முப்பத்தி ஒண்ணு தொடங்கி நடந்துகிட்டு இருக்குது. இவ்வளவு நாள் திருமணம் ஆகாததுக்கு காரணம் இங்க வந்து ராசி லக்னத்துக்கு ஏழுல குரு தான் நிக்குது. ஓகேவா? அப்போ வந்து எந்த தப்பும் இல்லை. சுகஸ்தானம் வந்து ரொம்ப அடி வாங்குது. நாலாம் வீட்டுல செவ்வாய் சனியுடைய பார்வை, இது வந்து சுகஸ்தானத்தை கொஞ்சம் பாதிக்குது. சரி, இப்ப என்ன தசாமுக்தி நடக்குங்கிறது முக்கியமா நம்ம பார்க்கணும்.
இவருக்கு வந்து ராகு திசை ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்கும் ராகு திசை தாங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு செப்டம்பர்ல ஆரம்பிச்ச ராகு திசை ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்கும் ராகு திசை தான். இவருக்கு ராகு திசை தான் நடக்கு. ராகு திசையில இப்ப வந்து புதன் புக்தி முடிஞ்சு கேது புக்தி முடிஞ்சு சுக்கிரனோட புக்தி ஓடிக்கிட்டு இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு மார்ச் வரைக்கும் இவருக்கு வந்து ராகு திசையில சுக்கிரன் புக்தி. அப்போ ராகு திசை சுக்கிரன் புக்தி இவருக்கு திருமணத்தை கண்டிப்பாக கொடுக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு மார்ச்சுக்குள்ள இவருக்கு திருமணம் நடந்தாகணும். ஏன் அப்படின்னா இங்க சுக்கிரன் வந்து லக்னாதிபதி பன்னெண்டாம் வீட்டுல வலுவாகத்தான் இருக்குது. சனியுடைய பார்வை ஒண்ணு பெரிய அளவுகள்ல பாதிப்பாகாது. என்ன இருந்தாலும் சனி நண்பர் தான். கூட செவ்வாயும் பார்த்ததுன்னா இங்க இடைஞ்சல் ஆயிரும். ராகு சுக்கிரனோட வீட்டுல நின்னுதான் தசை நடக்குது. அப்ப ராகு திசை சுக்கிரன் புக்தி உறுதிய திருமணத்தை பண்ணி வைக்கும். பன்னெண்டாம் வீட்டுல சுக்கிரன் நிக்கிறதுனால ஓகேவா, அந்த டைம்ல கண்டிப்பாக திருமணம் பண்ணி வைக்கும். இங்க ஏழாம் ஆதிபத்திய ஆஹ் வந்து செவ்வாய், செவ்வாயுடைய அந்தரங்கம் இல்ல குருவுடைய அந்தரங்கத்துல திருமணம் நடக்கு. இன்னொன்னு திருமண லேட்டுக்கு இன்னொரு காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா ஏழாம் வீட்டை சனி செவ்வாய் பார்க்குது. அதுவும் முக்கிய காரணம். சனி பத்தாம் பார்வையாக பார்க்குது, செவ்வாய் நாலாம் பார்வையாக பார்க்குது. இதுவும் ஒரு காரணம். சரி, இப்ப வந்து ராகு திசையில சுக்கிரன் புக்தியில திருமணம் நடந்துரு, கவலையப்பட வேண்டாம், கண்டிப்பா திருமணம் நடந்துரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு மார்ச்சுக்குள்ள. இந்த டைமை விட்டீங்கன்னா சிக்கலாயிரும், அதையும் சொல்லிடுறேன். ஏன்னா ராகு திசை சூரியன் வந்து சாஷ்டாஷ்டகம், அது திருமணத்தை பண்ணி வைக்காது. அதுக்கப்புறம் சந்திரன் அமாவாசை, அமாவாசையா இருந்தாலும் குரு பார்வை இருக்குது, அது தப்பு கிடையாது. இருந்தாலும் ராகு திசைக்கு அது சன் சாஷ்டாஷ்டகம் ஆறு எட்டாக வருது, அதனால அதுலேயும் திருமணம் நடக்காது. செவ்வாய் வந்து சனியுடைய பார்வை, அதுவும் சிக்கலைத்தான் பண்ண. அப்புறம் குரு திசைக்கு ஓடணும். அதனால இந்த சுக்கிரன் புக் புக்தியில திருமணத்தை நீங்க மும்முரமா பார்த்து பண்ணியா ஓகேவா? நன்றிங்க. சரி, அடுத்தது வந்து சத்யா அருணுக்கு சொல்லியாச்சு. அபி, இவங்களுக்கு அபி இவங்க வந்து இருபத்தி மூணு மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ஏழு இருபது ஏஎம் சென்னை, ராசி ரோகிணி நட்சத்திரம். பேபி எப்போ பிறக்கும் கொஞ்சம் சொல்லுங்க. சரி, குழந்தைக்காக கேட்டிருக்கிறீங்க, பார்க்கலாம். இருபத்தி மூணு மார்ச் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ஏழு இருபது ஏஎம், ரிஷபராசி ரோகிணி நட்சத்திரம் தான். ரிஷபராசி ரோகிணி நட்சத்திரம், லக்னம் வந்து மீன லக்னம். லக்னத்துல நம்மளுக்கு குரு புதன் சூரியன் எல்லாமே இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு தான். அஞ்சாம் வீட்டுல ராகு இருக்குது. ராகு நின்னா கொஞ்சம் லேட் ஆகு, ஆனாலும் குருவோட பார்வை இருக்கிறங்காட்டி கண்டிப்பா குழந்தை கிடைச்சிரு. குழந்தை கிடைக்காம போகவே போகாது, கண்டிப்பாக குழந்தை கிடைச்சிரு. சரி, அதுக்கான தசா புக்திகள் ஓடுதா அப்படிங்கிறதையும் பார்க்கணும். உம் குரு திசை ஆரம்பமாகல. இப்போ ராகு திசை, ராகு திசை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மே வரைக்கும் இருக்குது. இப்போ கண்டிப்பா வந்து மே வரைக்கும்னா ராகு திசையில செவ்வாய் புக்தி தான் நடக்கு. எதுக்கும் பார்த்துக்குவோம். ஆமா, ராகு திசையில செவ்வாய் புக்தி தான் நடக்குது. ராகு திசையில செவ்வாய் புக்தியில குழந்தை கிடைக்குமா? ராகு அஞ்சாம் வீட்டுல, செவ்வாய் வந்து நம்மளுக்கு ரெண்டு ஒன்பதுக்கு அதிபதி யோகாதிபதி தான் இந்த லக்னத்துக்கு. சுக்கிரனோட வீட்டுல தான் நிக்குது. ஆனா சனியுடைய பார்வையும் சுக்கிரனோட பார்வையும் வாங்குது. இங்க சுக்கிரன் செவ்வாய் பரிவர்த்தனை, ரெண்டு எட்டு பரிவர்த்தனை. இந்த ராகு தசை செவ்வாய் புக்தியில நம்ம வந்து ட்ரீட்மெண்ட் பார்க்கணுங்க. என்ன இருந்தாலும் அது எட்டாம் இடத்துக்கு வருது, அதனால ட்ரீட்மெண்ட் பார்க்கணுங்க. ட்ரீட்மெண்ட் பார்க்கணும். குரு இல்லைன்னா வேண்டியதில்லை, வயசு கம்மி தானே. அடுத்தது குரு தசை வருது. குரு திசையில கண்டிப்பா குழந்தை கிடைச்சிரு. லக்னத்திலேயே குரு ஆட்சி பலத்தோட திக்பலத்தோட இருக்குது, கூட புதனும் இருக்கிறதுனால கண்டிப்பா குரு திசையில நம்மளுக்கு குழந்தை கிடைச்சிரு. குழந்தை இல்லாம போகவே போகாது, உறுதியாக கிடைச்சிரும். இதுக்கு வந்து நீங்க ஹாஸ்பிட்டலே போக வேண்டியது இல்லை, ஃப்ரீயா விடுங்க. ஒரு என்ன என்னென்ன மே மாசம் தான் என்ன சீக்கிரம் ஓடி போயிடும். ஓகேவா? நன்றிங்க அபிநயா. சரி, அடுத்தது அடுத்தது வந்து சௌடேஸ்வரி. இவங்களுக்கு வந்து நான் லைவ்லயே சொல்லியிருப்பேன், என்ன சொன்னா இல்லையான்னு தெரியல, ஆனா இப்போ நம்ம சொல்லிடுவோம். வணக்கம் ஐயா, சந்திரசேகர் திண்டுக்கல், ரெண்டு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு எட்டு அஞ்சு பிஎம். அம்மா அப்பா அம்மாவுடன் விரோதமாக உள்ளார், எப்போது குடும்பத்தோடு ஒன்றாக சேருவார்? அப்பா அம்மாவோட விரோதமாக இருக்கிறாரு, அது ஏங்கிறத பார்ப்பாங்க அவருக்கு, சந்திரசேகருக்கு. சௌடேஸ்வரி அவங்க சந்திரசேகர் அவருடைய ஜாதகத்தை எடுத்துட்டோம். அவரது வந்து தனுசு லக்கணம், ராசி பார்த்தீங்கன்னா கன்னி ராசி, அஸ்த நட்சத்திரம். சரி, இவருக்கு வந்து ரெண்டாம் வீட்டுல சனி ராகு இருக்குது. இது கொஞ்சம் இடைஞ்சல் தான். இவர் வந்து அந்த குடும்பத்துல ஒத்து போறது இதெல்லாம் கொஞ்சம் சிக்கல் தான். அம்மா அப்பா கூட சரியில்லை. நீங்க நாலாம் வீட்டுல செவ்வாய் சனியுடைய பார்வை, அதனால அம்மா கூட ஒத்து போறதுல சிரமங்கள் இருக்குது. சரி, ஒன்பதாம் அதிபதி சூரியன் நம்மளுக்கு ஆறாம் வீட்டுல போய் நின்றுச்சு, அதுவும் கொஞ்சம் இடைஞ்சல் தான். அப்பா கூட ஒத்து போறதுல கொஞ்சம் சிக்கல்கள் இருக்குது. சரி, இதெல்லாம் நம்மளுக்கு ஒரு கெட்ட அவயோக திசா புக்திகள்ல தான் நடக்கு. இப்ப இவருக்கு என்ன திசா புக்தி ஓடுதுங்கிறத பார்ப்போம். இவருக்கு வந்து இப்போ குரு தசை தான் ஓடுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஜூன்ல இருந்து குரு தசை தான் ஓடுது. குரு தசை லக்னாதிபதி தசை தான், அது ஒன்றும் தப்பு இல்லை தான். சரி, குரு திசையில இப்ப சனி புக்தி ஓடுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு பிப்ரவரி வரைக்கும் சனி புக்தி. குரு திசையில சனி புக்தி, அது என்ன பண்ணுது? இப்ப சனி ரெண்டாம் வீட்டுல நிக்கிறதுனால குரு திசை சனி புக்தி சாஷ்டாஷ்டகம். அதனால குரு திசை சனி புக்தி ஆரம்பிச்சதுல இருந்து பிரச்சனை தான் குடும்பத்தோட. அது எப்ப ஆரம்பிச்சது? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகஸ்ட்ல ஆரம்பிச்சது. சரியா ஒரு வருஷமாவே வந்து குடும்பத்துல பிரச்சனை தான்.
ஒரு வருஷமாவே குடும்பத்துல பிரச்சனைகள் தான் ஓடிக்கிட்டு இருக்குது. இவர் வாய் கம்முனே இருக்காது, ஏதோ ஒரு வம்பு இழுத்துட்டே தான் இருப்பாரு. ஆஹ் குடும்பத்தோட ஒத்து போறதுல கொஞ்சம் சிக்கல்கள் இருக்குது. இந்த சனி புக்தி முடிகிற வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு பிப்ரவரி வரைக்கும் அவரை விட்டுருங்க. அதுக்கப்புறம் அவரே வந்து சேர்ந்துருவாரு. புதன் புக்தியில கொஞ்சம் நல்லாவே சேர்ந்துருவார், ஒன்றும் தப்பு இருக்காது. புதன் வந்து உங்களுக்கு அஞ்சாம் வீட்டுல சுக்கிரனோட சேர்ந்துதான் நிக்குது, சந்திர அதியோகத்தில் இருக்குது. அதனால வந்து அந்த புதன் புக்தியில கண்டிப்பா குடும்பத்தோட ஒண்ணு சேர்ந்துருவாரு. இன்னொன்னு அடுத்தது அஷ்டம சனி வேற வருது, அதுவும் கொஞ்சம் சிக்கல் தான். புதன் புக்தி வந்தாலுமே அஷ்டம சனி வந்துரு. அதனால இன்னொரு ஒண்ணு ரெண்டு வருஷம் ஆகுங்க, ரெண்டு வருஷம் கழிச்சு வந்து சேர்ந்துருவாரு. அதெல்லாம் ஒண்ணும் தப்பில்லை. தப்பெல்லாம் ஜாதகத்தை சொல்ல முடியாது. லக்னத்தை குரு பார்க்குது, ஓரளவுக்கு நல்ல ஜாதகர் தான். வாய் மட்டும்தான் கொஞ்சம் ஓவருங்க. வாய் பேசுனா வம்பு வந்துருங்க. வம்பாத்து கூட பிறந்த சகோதரோடையும் சண்டை சச்சரவு தான். நீங்க கூட பிறந்தவரா என்னன்னு தெரியல சௌடேஸ்வரி. உம் கூட பிறந்தவங்க கூடயும் ஒத்து வராது உங்களுக்கு, ஓகேங்களா? கூட பிறந்தவரோடையுமே இவருக்கு வந்து ஒத்தே வராது, ஒத்து வராம தான் ஓடிக்கிட்டு இருக்கு கூட பிறந்தவரோடையுமே. புதன் புக்தி வரட்டுங்க, கொஞ்சம் மாற்றங்கள் வரும். அதுக்கப்புறம் அஷ்டம சனியை முடியிட்டு கண்டிப்பா நல்ல மாற்றங்களே வரும். எந்த பிரச்சனையும் இல்லை, பயம் இல்லாம இருங்க, கண்டிப்பா சேர்ந்துருவாரு. ஒரு ரெண்டு வருஷம் அவரை ஃப்ரீயா விட்டுருங்க, ஓகேவா? அவ்வளவுதான். சரி, அடுத்தது வந்து சொக்கலிங்கம், my daughter, உங்க பொண்ணு கேட்டிருக்கிறீங்க, கார்த்திகா, பதினாறு நாலு ரெண்டாயிரத்தி ஒன்று, ஆறு ஐம்பத்தொம்போது பிஎம், பிளேஸ் வேலூர். மேரேஜ் எப்போ நடக்கு சொல்லுங்க சார். கவர்மெண்ட் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி சொல்லுங்க சார். அதாவது திருமணம் எப்போ நடக்கு, கவர்மெண்ட் வேலை கிடைக்குமா, ரெண்டையும் கேட்டிருக்கிறாரு. பதினாறு நாலு ரெண்டாயிரத்தி ஒன்று, ஆறு ஐம்பத்தி ஒன்பது பிஎம். சரி, ராசி வந்து மகர ராசி, திருவோண நட்சத்திரம், லக்னம் துலா லக்னம். துலா லக்னம், சூரியன் வந்து உச்ச பலத்தோடு இருக்குது. எப்பவுமே வந்து அரசு வேலைன்னு கேட்டாங்கன்னா நம்ம சூரியனை தான் பார்க்கணும். சூரியன் லக்னத்தோட தொடர்பானாலோ, பத்தாம் இடத்தோட தொடர்பானாலோ, இல்ல ராசி லக்னத்துக்கு பத்தாம் இடத்தோட தொடர்பானாலோ அரசு வேலை அமைப்புகள் கண்டிப்பாக வரும். அது நல்ல விதமாக தொடர்பாகணும். இங்க உச்ச பலத்தோட நம்மளுக்கு லக்னத்துல தொடர்பாகுது, ராசிக்கு பத்தாம் வீட்டை பார்க்குது, நாலாம் வீட்டுல நின்று. அதனால அரசு வேலைக்கான அமைப்புகள் இருக்குது. இது வந்து அமைப்புகளாத்தான் நம்ம எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் தசா புக்தி, யோக தசை நடந்தா தான் நம்மளுக்கு வந்து அரசு வேலையும் கிடைக்கும். ஓகேவா? இப்ப என்ன தசை நடக்குதுங்கிறத பார்க்கணும். இந்த லக்னம் வந்து கொஞ்சம் லக்னாதிபதி சுக்கிரன் வந்து உச்ச பலத்தோடு இருக்கிறது ஜாதகம் நல்ல ஜாதகம் தான். லக்னத்தை சுக்கிரன் சூரியன் உச்ச சூரியன் பார்க்கறது கொஞ்சம் ஈகோ அமைப்புகளை கொஞ்சம் கொடுக்கத்தான் செய்ய. இன்னொன்னு சுக்கிரன் குருவும் பரிவர்த்தனையா இருக்கிறது ரொம்பவுமே சிறப்பு தான். ஆக ஜாதகம் வந்து நல்ல ஜாதகம், ஜாதகத்துல எந்த தப்பும் இல்லை, ஜாதகம் நல்ல ஜாதகம். சரி, இப்போ அவங்களுக்கு என்ன தசை நடக்குது? ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து ராகு தசை தான். ராகு தசை தான் ரெண்டாயிரத்தி முப்பத்தி நாலு வரைக்கும். இப்போ ராகு திசையில என்ன புக்தி? ராகு திசையில ராகு திசையில புதன் புக்தி ஓடிக்கிட்டு இருக்குது. ராகு திசையில புதன் புக்தி.
எப்பவுமே ஆறாம் வீட்டுல நிக்கிற சுபர்கள் நல்ல வேலையை கொடுக்குங்க. ஓகேவா? ஆறாம் வீட்டுல நிக்கிற சுபர்கள் நம்மளுக்கு நல்ல வேலையை கொடுக்கும். அதனால ராகு திசையில எப்ப இவருக்கு நடந்துகிட்டு இருக்கிற புதன் புக்தி தானுங்க. ஆமா, புதன் புக்தி. புதன் புக்தியிலேயே நம்மளுக்கு வந்து வேலை கிடைச்சிருமே. ஆறாம் வீட்டுல நிக்கிற அந்த புதனோட புக்தியிலேயே நம்மளுக்கு நல்ல வேலை கிடைச்சிரும். ஓகேவா? இன்னொன்னு சிம்ம வீட்டையும் நம்ம பார்க்கணும். சூரியனுடைய வீடான சிம்ம வீட்டுக்கு ஏதாச்சும் சுப தொடர்புகள் வரணும். அதுக்கப்புறம் வந்து ராகு திசைக்கு அப்புறம் அடுத்தது குரு திசை. தொடர்ந்து ஒரு இருபது முப்பது வருஷத்துக்கு மேல யோக திசைகள் நடக்கணும். குரு வந்து ஆறாம் அதிபதி எட்டுல நிக்கலாம், பரிவர்த்தனை அமைப்பில் நிக்கலாம், அது ஒன்றும் தப்பில்லை. ராஜ யோகாதிபதி சனி கூட சேர்ந்து நிக்குது, அதுவும் தப்பில்லை. அப்போ குரு தசையும் யோக தசை தான் இவங்களுக்கு. ஆனா என்ன, ராகு வந்து வெளிநாட்டு அமைப்புகளை கொடுக்கும். குரு எட்டாம் இடத்துல போய் நிற்கும் போது அதுவும் வெளியூர் வெளிநாடு அமைப்புகளை கொடுக்கும். அப்ப சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு தான் இவங்க வேலைக்கு ட்ரை பண்ணணும். சொந்த ஊர்ல இல்லாம வெளியூர்ல போய் வேலை பார்க்குற மாதிரி வருங்க. இல்லை அப்படின்னா நம்ம தனியார் வேலை தான். ஆனா நல்லா வேலை செய்வாங்க. இவங்களை வேலைக்கு வச்சுக்கிட்டா அந்த முதலாளி கொடுத்து வச்சவங்க. ஏன்னா ஆறாம் வீட்டுல ரெண்டு சுபர்கள் இருக்குது. அதனால நல்லா வேலை பார்க்கக்கூடியவங்களாகத்தான் இருப்பாங்க வேலை செய்யற இடத்துல. உடனே வீட்டுல செய்யறது இல்லைன்னு நினைக்காதீங்க, வேலை செய்யற இடத்துல நல்லா வேலை பார்ப்பாங்க. நல்ல கெட்டிக்கார திறமசாலியான ஒரு ஜாதகம் தான். இந்த ராகு தசை புதன் புக்தியில கண்டிப்பாக வேலை கிடைச்சிரும். ஆனா வெளி மாநிலத்துல தான் கிடைக்கும். இல்லைன்னா நீங்க தனியார் வேலையவே ட்ரை பண்ணுங்க, தப்பு இருக்காது. தனியார் வேலையில நல்ல சம்பளத்துல கண்டிப்பாக போவாங்க. ஓகேவா? தனியார் வேலையே ட்ரை பண்ணுங்க, ஒன்றும் தப்பு இல்லை இந்த ஜாதகத்துக்கு. அப்புறம் கல்யாணத்தை பத்தி கேட்டிருந்தீங்க. விரையாதிபதி புக்தி நடக்குது, புதனோட புக்தி. இதே திருமணத்துக்கான சரியான டைம் தான் இந்த டைமே. ஓகேவா? இந்த ராகு தசை புதன் புக்தியே சரியான டைம் தான். இதுக்கப்புறம் வர கேது சுக்கிரன் எல்லாமே திருமணத்துக்கான டைம் தான். அதனால நீங்க திருமணத்துக்கு பிறந்தே நீங்க பார்க்கலாம். கண்டிப்பாக திருமணம் ஒன்று ஒன்றரை வருஷத்துக்குள்ளேயே நடந்துடும், அதையவே தாண்டாது, சீக்கிரமே திருமணம் கைகூடிடும். ஓகேவா? சரி, ஓகே. இது வரைக்கும் இந்த வீடியோவை எத்தனை பேர் பார்த்தீங்க தெரியல. பார்த்தவங்களுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இதே மாதிரி உங்க ஜாதகத்துக்கு நீங்க பதில் வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோக்கு கீழே நீங்க கமெண்ட் பண்ணுங்க. அந்த கமெண்ட்டுக்கு நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்றேன். இந்த வீடியோ வந்து நான் ஃபேஸ்புக்லேயே அப்லோட் பண்ணுவேன். அதனால ஃபேஸ்புக்கு வீடியோ பார்க்குறவங்க மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஃபேஸ்புக்கில் கமெண்ட் பண்றவங்களுக்கு கண்டிப்பாக பதில் கொடுப்பேன். ஓகேவா? ஏன்னா யூடியூப்ல வந்து லைவ் பண்றேன், அதுல வந்து எல்லாத்துக்கும் மேக்ஸிமம் பதில் சொல்லிடுவேன். ஆனா ஃபேஸ்புக்கில் வந்து நான் லைவ் பண்றது கிடையாது. அதனால ஃபேஸ்புக்கில் இந்த கமெண்ட், ஃபேஸ்புக்கில் இந்த வீடியோவுக்கு யார் யாரெல்லாம் கமெண்ட் பண்றீங்களோ அவங்களுக்கு எல்லாத்துக்குமே பதில் கண்டிப்பாக வரும். மறுபடியும் அடுத்த கமெண்ட் ரிப்ளை வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.